ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் 11, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உலகனைத்தும் சத்தியத்திலிருந்தே தோன்றி சத்தியத்தினால் நிலை பெற்று இறுதியில் சத்தியத்திலேயே இரண்டர கலந்து விடுகிறது. சத்திய தத்துவம் இல்லாத இடமே இல்லை. சத்தியம் என்பது முக்காலங்களிலும் கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலங்களிலும் மாறாத ஒன்றாகும். திரிகால பாத்தியம் சத்தியம். அனைத்தும் மறைந்து விடலாம், ஆனால் சத்தியம் என்றும் நிலைத்திருக்கும். எனவே சத்தியமே இறைவன். சத்தியத்தில் வாழுங்கள். நீங்கள் இறைவனை இந்த 8 விதமான புஷ்பங்களால் வழிபட்டால் மட்டுமே அவன் மகிழ்ச்சி அடைவான். அகிம்சை, புலனடக்கம், தயை, சகிப்புத்தன்மை, சாந்தி, தவம், தியானம் மற்றும் சத்தியம். அர்ச்சகர்கள் ஆலயங்களில் இறைவனை பலவிதமான புஷ்பங்களால் ஆராதிக்கின்றனர். ஆனால் இறைவன் இந்த புஷ்பங்களை விரும்புவதில்லை. ஓ அர்ச்சகரே, இத்தனை வருடங்களாக நீங்கள் கற்றுக்கொண்டது இதுதானா? நீங்கள் குறுகிய காலத்திலேயே வாடிவிடும் ஏராளமான ரோஜா மற்றும் மல்லிகை பூக்களால் என்னை ஆராதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கும் புஷ்பங்கள் இவையல்ல. என்றுமே வாடாத இந்த 8 புஷ்பங்களால் என்னை ஆராதியுங்கள் என்று இறைவன் கூறுகின்றான். தெய்வீக அருளுரை, ஆகஸ்ட் 22, 2000ஆம் ஆண்டு. உங்களுடைய இதயத்தை பிரேமையால் நிரப்பிக்கொண்டு புனிதமான வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று இறைவன் உங்களிடம் எதிர்பார்க்கின்றான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.